எங்கள் பெருவணக்கத்திற்குரிய மாண்பமை முதல்வர் பெருந்தகை அவர்களே துணை முதல்வர் பெருந்தகை அவர்களே எங்கள் பெருமதிப்பிற்குரிய அமைச்சர் பெருமக்களே போற்றுதற்குரிய அவைத்தலைவர் அவர்களே எங்கள் மரியாதைக்குரிய நடுவர் பெருந்தகை அவர்களே எண்ணிலும் மிக சிறப்பாக பேசவில்லை என் பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே என் முன்னே அமர்ந்திருக்கின்ற அறிவார்ந்த அவையோரே என் பணிவின் வணக்கம் முத்தமிழ் அறிஞருடைய குரலோவியம் வெளியேட்டு விழா அந்த விழா நிறைவேய்துகிற போது மேடைக்கருகே ஒரு இளைஞர் கையில் குரலோவியத்தோடு தயங்கி தயங்கி நிற்கிறார் அவரை பார்த்ததும் அருகில் இருந்த காவலரிடம் சொல்லி அந்த இளைஞனை அழைத்து வா என்றார் வணக்கத்துக்குரிய முதல்வர் அந்த இளைஞன் அவரிடத்தில் வந்து நின்று ஏதோ என்னிடம் சொல்ல நினைக்கிறாய் என்ன வேண்டும் என்றார் ஐயா நான் ஒரு ஏழை இளைஞன் நான் வாழ்வில் முன்னேற வேண்டும் நீங்கள் ஏதாவது ஒரு குரல் எழுதி கொடுங்கள் என்று நீட்டினார் யாரோ ஒரு சிறுவனுடைய கோரிக்கை என்று முத்தமிழ் அறிஞர் புறந்தள்ளவில்லை அந்த குரலோவியத்தில் முதல் பக்கத்தில் எழுதினார் எண்ணிய எய்துப எண்ணியார் திண்ணியராகப் பெறின் இந்த ஒரு திருக்குறளை உன் வாழ்நாளில் பின்பற்று நீ உச்சம் தொடுவாய் என்றார் அந்த இளைஞன் தமிழகத்தின் மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக வந்தார் என்னொரு நிகழ்வை சொல்லுகிறேன் தனி மனிதனுடைய லாபம் நமது வணக்கத்துக்குரிய அமரர் அப்துல் கலாம் ஐயா குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்கிறார் ஒரு வட இந்திய பத்திரிகையாளர் அவரிடத்தில் கேட்டார் போக்குவரத்து வசதியே இல்லாத ஒரு சின்னஞ்சிறு தீவில் பிறந்த நீங்கள் இன்று இந்த மிக உயர்ந்த பதவியில் இருக்கிறீர்களே எப்படி ஐயா சொன்னார் ஒரே ஒரு திருக்குறள் தான் காரணம் உங்களுக்கு தெரியுமா நான் வாழ்வில் வெற்றியே எவ்வளவு சந்தித்தேனோ அதிக அளவு தோல்விகளை சந்தித்திருக்கிறேன் அப்போதெல்லாம் நான் துவண்டு போகாமல் இருப்பதற்கு காரணம் ஒரு திருக்குறள் தான் நான் முதல் முதலில் அனுப்பிய ஏவுகணை பிரித்வி மண்ணில் வீழ்ந்தது இலக்கை அடையவில்லை பத்திரிகைகள் கேலி செய்தன இந்த நாட்டில் ஏவுகணைகளுக்கு கூட நாட்டுப்பற்று அதிகம் எனவேதான் மண்ணிற்கு வருகிறது என்று நான் சோர்ந்து விடவில்லை அடுத்த முறை நான் ஏவிய ஏவுகணை அக்னி மிக அற்புதமான வெற்றியை ஈட்டியது அதனுடைய படிப்படியான வளர்ச்சிதான் இப்போது நான் அமர்ந்திருக்கிற இந்த நாற்காலி என்னை உட்கார வைத்தது எது தெரியுமா எண்ணியோங்கு எண்ணிய எய்துப எண்ணியார் திண்ணியராகப் பெறின் என்ற ஒரு குரல் தான் என்று சொன்னால் அதைத்தான் நான் சொல்லுகிறேன் நடுவர் அவர்களே குரல் என்றாலே அறம் பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னார் அறம் இதென்றும் மரம் இதென்றும் யாம் அருகிலாத போது தமிழ் இறையனாரின் திருக்குறளிலே ஒரு சொல் ஏம்பி காட்ட மாட்டாயா என்றார் திருக்குறளில் ஒவ்வொரு சொல்லும் அறம் அறத்தை சமூக அறம் தனிமனித அறம் என்று பிரிக்கலாம் சமூகத்திற்கு ஒட்டுமொத்தமாக அறம் சொல்ல முடியாது அதைத்தான் நீங்கள் முதலிலேயே சொன்னீர்கள் புலால் மறுத்தல் என்பது அறம்தான் ஆனால் அனைத்து சமூகத்திற்கும் அனைத்து மக்களுக்கும் அறம் என்று அதை சொல்ல முடியுமா முடியாது தனி மனிதனை உயர்த்துவதுதான் வள்ளுவத்தினுடைய மிக பெரிய நோக்கம் வள்ளுவர் தெளிவாக சொல்லுகிறார் அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல அறத்தின் வழியாக நட அது மட்டும் போதுமா வாழ்க்கை அறம் சார்ந்து வாழ வேண்டும் வள்ளுவர் கனவுலகத்தில் வாழ்ந்தவர் அல்ல நடைமுறை வாழ்க்கையையும் உணர்ந்தவர் நல்லவனாகவும் இருத்தல் வேண்டும் நன்றாகவும் வாழ வேண்டும் நல்லவனாக வாழ்வதற்கு அறம் சார்ந்த வாழ்க்கை நன்றாக வாழ்வதற்கு சரியான முறையில் பொருளை தேடுவது எப்படி தேடுவது இன்பமும் மீனும் திறன் அறிந்து தீது இன்றி வந்த பொருள் பொருளை தேடு எல்லா இடத்திலும் அன்பாக சொல்லுகிற வள்ளுவர் பொருளை பற்றி சொல்லுகிற போது மட்டும் ஆணையிடுகிறார் செய்க பொருளை பொருளை செய் என்று ஆணையிட்டு சொல்வது பொருளை பற்றி சொல்லுகிற போதுதான் ஆனால் அதில் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார் பொருளை தேடுகிற போது இன்னொருவனுடைய செல்வம் உன்னிடத்தில் வர வேண்டும் என்று நினைக்காதே அப்படி வந்தால் அது உன்னை கதற கதற அழ வைத்து போய்விடும் ஒருவேளை நீ அறம் சார்ந்த முறையில் தேடிய பொருள் உன் கையை விட்டு போனால் கவலைப்படாதே ஒன்றுக்கு பத்தாக அது திரும்பி வரும் அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் ஆனால் நல்லவை இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை என்று சொல்லித் தந்தார் பொருள் தேடுவது எதற்காக தான் வாழ்வதற்காகவா நமது புறநானூறு சொல்லும் செல்வத்து பயனே ஈதல் தூய்போம் எனினே தப்பு பலவே பொருளை உனக்காக மட்டும் தேடாதே உன்னை சுற்றி இருப்பவர்கள் வாழ்வதற்காகவும் உன் பொருள் பயன்பட வேண்டும் அதைத்தான் பெருந்தகை சொன்னார் ஒரு நிகழ்வை மட்டும் நான் சொல்லுகிறேன் இந்த குமரி மண்ணில் பிறந்த ஒரு நல் நல்முத்தினுடைய பெயர் கலைவாணர் என் அவருடைய பெயரை இந்த மண்ணில் சொல்வதில் பெருமைப்படுகிறேன் நிறைய பொருள் தேடியவர் தேடியதெல்லாம் வாரி வழங்கியவர் ஒரு நாள் அவருடைய வீட்டு வாசலில் ஒரு ஏழை பெண் வந்து நிற்கிறாள் மேடிட்ட வயறு அவள் கர்ப்பிணி என்பதை காட்டுகிறது அவரிடத்தில் வந்து வணங்கி சொன்னாள் ஐயா நான் ஒரு ஏழை பெண் எட்டு மாத கற்பிணி என்னுடைய கணவர் என்னை கைவிட்டு விட்டு சென்று விட்டார் வயதான தாயின் பாதுகாப்பில் இருக்கிறேன் வாழ வழியில்லை எனக்கு உதவி செய்யுங்கள் கலைவாணர் உள்ளே சென்றார் ஒரு பெருந்தொகையை கொண்டு வந்து கையில் கொடுத்தவா போய் வா மகளேன் அவ வணங்குனா தர்ம பிரபு நல்லா இருப்பீங்க அவர் போனதும் உடனே மதுர அம்மையார் வந்தாங்க உங்களை மாதிரி ஒரு ஏமாளிய நான் பார்த்ததே இல்லைன்னா கலைவாணர் சிரித்து கொண்டே சொன்னார் அப்படி என்ன என்னிடம் கண்டு இதோ ஒரு பெண் வந்தாலே அவள் உண்மையிலேயே கற்பிணியா துணியை சுருட்டி சேலைக்கு கீழே வைத்து விட்டு கற்பிணியாக நடித்தாள் ஏமாந்து போய்விட்டீர்களே என்னார் கலைவாணர் சிரித்தார் இதோ பார் நீயும் நானும் நடிகர்கள் நடிப்பதற்காக பணம் வாங்குகிறோம் அவள் கற்பிணி அல்ல நடிக்கிறாள் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும் பிறகு ஏன் பணம் கொடுத்தேன் தெரியுமா நடிகர்களாகிய நம் வந்து ஒரு பெண் நடிக்கிறாள் என்றால் அந்த நடிப்புக்கு பரிசு கொடுக்க வேண்டாமா நான் கொடுத்தது ஏமாளித்தனம் அல்ல அந்த நடிப்புக்கு பரிசு என்றார் அதனால் தான் சொல்லுகிறேன் செல்வம் என்பது எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா நயனுடையான் கண் பட்டதாக இருக்க வேண்டும் மாண்பமே நடுவர் இந்த ஒரு செய்தியோடு முடித்துறேன் இன்பத்து பாலை மறந்துவிடவே கூடாது வள்ளுவர் சொன்னார் ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே இருக்கிற உறவை அதைவிட புனிதமாக எவரும் சொன்னதில்லை உடம்பொடு உயிரிடை என்ன மற்றும் எடு எம்மிடை நட்பு நடுவர்களே ஒரே நிமிடம் முடிச்சிடுறேன் அவர் சொன்னார் பாருங்க அதாவது இந்த நட்பு என்பது எத்தகையதாக இருக்க வேண்டும் இரு ஒரு காதல் என்பது இரு நோக்கு இவள் உண்கண் உள்ளது ஒரு நோக்கு நோய் நோக்கு ஒன்று நோய்க்கு மருந்து ஒரு முறை பார்த்தால் நோய் அடுத்த முறை பார்த்தால் நோய் தீர்ந்து விடுகிறது இதை மீராய் எளிமையாக எழுதினார் நீ தலை சாய்த்து ஓரக்கண்ணால் என்னை பார்த்தாய் நெஞ்சில் முள் பாய்ந்தது முல்லை முள்ளால் தானே எடுக்க வேண்டும் எங்கே இன்னும் ஒரு முறை எவ்வளவு இது கேட்டாங்க நான் குரலைத்தான் எழுதியிருக்கிறேன் நீங்கள் நன்றாக பார்த்தால் குரல் தனிமனித மேம்பாட்டிற்கு தான் முதலிடம் கொடுக்கிறது சமூக அறம் இல்லை என்று சொல்லவில்லை ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனும் மனத்துக்கண் மாசிலன் ஆதா ஆனால் ஒரு அற்புதமான சமுதாயம் உருவாகும் முதலில் அவன் மனிதனாக வாழ வேண்டும் அதற்கு துணை செய்வதுதான் திருக்குறள் என்று சொல்லி அனைவரையும் மீண்டும் தலையால் வணங்கி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் ராஜாராம் ரொம்ப அருமையா பேசினாரு அவர்கள் கலைவாணர் அவர்கள் வந்து பெண்ண கர்ப்பிணின்னு நினைச்சு பணம் கொடுத்தாரு அம்மா மதுரம் கண்டுபிடிச்சு கேட்டாங்க இல்ல இல்ல எனக்கு தெரியும்னு சொல்லி நடிகர்கள் கிட்டேயே நடிச்சதால காசு கொடுத்தேன்னு சொன்னார் எனக்கு என்ன தோணுதுன்னு கேட்டா நிஜமாவே அவர் கலைவாணர் ஏமாந்திருப்பார் மனைவி கிட்டே இதை காட்டிக்க கூடாது அப்படின்னு நடிச்சா தான் ஒரு மாதிரி கொஞ்சம் சமாளிக்கலாம் மனைவி கிட்ட நடிக்க தெரியலேன்னா அவங்களால குடும்பம் நடத்த முடியாது அது ஒரு பெரிய உண்மையை நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்கணும் ராஜாராம் மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம் ரொம்ப நன்றி இன்னில இருந்து எல்லாரும் ஆரம்பிங்க இந்த வேலைய இப்ப நம்முடைய பெருமதிப்பிற்குரிய நகைச்சுவை திலகம் நகைச்சுவை இமயம் ஐயா சண்முக வடிவேல் அவர்கள் முத்தமிழறிஞர் அவர்களே அவருடைய பேச்சை கேட்டு திருவாரூர் அவருக்கு சொந்த ஊர் அவருடைய பேச்சை கேட்டு மகிழ்வார்